அரசு பள்ளிக்கு சீர் வழங்கும் விழா.
ஓசூர் பேடரப்பள்ளி பகுதியில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு குழந்தைகள் நாள் விழாவையொட்டி பள்ளி கல்வி சீர் வழங்கும் விழா நடைபெற்றது. நம் பள்ளி நம் பெருமை திட்டத்தை முன்னிட்டு குழந்தைகள் நாள் விழாவில் பெற்றோர்கள் பள்ளிக்கு தேவையான கல்வி சீர்பொருட்கள் வழங்கலாம் என்று பள்ளி மேலாண்மை குழு மூலமாக அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி பேடரப்பள்ளி பகுதியில் உள்ள ஏராளமான பொதுமக்களும் பெற்றோர்களும் பள்ளிக்கு தேவையான குடை, பாத்திரங்கள், உடல்நலன் பொருட்கள், புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களை தங்களது குழந்தைகளுடன் எடுத்துக்கொண்டு பேரணியாக பள்ளிக்கு வந்து கொடுத்தனர். இந்த பேரணியை பள்ளி கல்வி மாவட்ட அலுவலர் முனிராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஓசூர் மாமன்ற மூன்றாவது வார்டு கவுன்சிலர் ரஜினிகாந்த் தலைமை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொன் நாகேஷ் அனைவரையும் வரவேற்றார்.
இதனைத் தொடர்ந்து நேரு படத்திற்கு மரியாதை செலுத்தி குழந்தைகள் தின விழாவை முதன்மை கல்வி அலுவலர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்னர் பல்வேறு போட்டிகளில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டன. மாற்றுத்திறனாளி மாணவர்களும் சிறப்பிக்கப்பட்டனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைமை ஆசிரியரான திரு பொன்னாகேஷ் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கல்வித்துறை சார்பாக ஒசூர் வட்டார கல்வி அலுவலர்களான சதீஷ்குமார், அன்னையா, ராஜு அவர்களும், வட்டார வளமையம் மேற்பார்வையாளரான குமரவேல் மற்றும் ஆசிரியர் பயிற்றுனர் காயத்ரி, பிடிஏ தலைவர் லக்கப்பா ரமேஷ் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகளும், பள்ளி மேலாண்மை குழு தலைவி விஜி, துணைத் தலைவர் விஜய் மற்றும் நிர்வாகிகளும், முன்னாள் மாணவர்கள் சதீஷ், தமிழ்செல்வன் உள்ளிட்டவர்களும், இல்லம் தேடி கல்விக்குழு முன்னாள் தலைவி மஞ்சுளா, நிர்வாகிகள் ரவி, அஜிதா மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியின் இறுதியில் பெற்றோர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. சிறப்பு ஆசிரியர் பெரியசாமி விழா சிறப்புற நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். நன்றி.